Hello everyone, welcome to Bigg Boss season eight. இன்னைக்கு நம்ம பிக் பாஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். பிக் பாஸோட நியூ ஹோஸ்டான vijaysethupathi சார் வந்த அன்னைக்கு எல்லாருமே நியூஸ் கட் பண்ணி தான் அனுப்பிச்சிருக்காங்க.
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிக் பாஸோட அந்த eighteen contestant யார் யாருன்னு இப்போ நம்ம பார்க்கலாம்.
நம்ம யார் வம்புக்கும் போறது இல்ல, யார் தும்புக்கும் போறது இல்ல. நம்ம உண்டு நம்ம சோழி உண்டுன்னு போயிடுறது.
இந்த கண்டஸ்டன்ட் பற்றின உங்களோட கருத்தை கமெண்ட்ல சொல்லுங்க. பிக் பாஸ் பற்றின அப்டேட்க்கு Bommi Remo சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Okay friends, bye.